Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம ஆனாத ஞான புத்தியை கொடுத்ததும் அப்படிங்கிற திருப்புகழோட கண்டினியூட்டி தான் பார்க்க போகிறோம். ஸோ லேட் பண்ணாமல் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டைரெக்டாக டாப்பிக்குள்ளே போயிடலாம். நேற்று நான் வந்து பார்த்திங்கன்னா மானாக நான் வலுப்புற துவக்கி சிரித்த வித்தகர் அப்படின்னு சொல்லிங்கிற லைனோட நான் திருப்புகழை முடிச்சிருப்பேன். இன்றைக்கி அதோட கண்டினியூட்டி பார்க்குறேன். ஸோ இன்றைக்கி என்ன கண்டினியூட்டி அப்படின்னா தேநாயக அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுது. இதில் தேநாயக அப்படின்னா என்னென்னா தேசம் அப்படின்னு அர்த்தம். தேசம் அப்படிங்கிற இந்த வார்த்தையை தான் காலப்போக்கில் மருவி மருவி தேம் அப்படின்னு சொல்லி குறுகி வந்திருக்கின்றது. இதில் வலன் அப்படிங்கிற ஒரு அசுரன் வந்து இருந்திருக்காரு. அந்த அசுரனை யார் கொன்னாங்க அப்படின்னா இந்திரன். ஸோ வலன் அப்படிங்கிற அந்த அசுரனை வந்து இந்திரன் வந்து கொன்றதுனால இந்திரனை வந்து பார்த்திங்கன்னா வளாரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்திரனுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவர்களின் தலைவன் மட்டும் இல்லாமல் இந்திரனுக்கு இன்னொரு பெயரும் இருக்கின்றது, வளாரி. அது வளன் அப்படிங்கிற அசுரனை கொன்னதுனால இந்த சிறப்பு பெயர் வந்து அவருக்கு வருது. அது மட்டும் இல்லாமல் இந்திரன் வந்து ஒரு கற்பக வனத்துடன் கூடிய ஒரு அமரலோகத்தையும் வந்து அவர் வளர்த்துட்டு வர்றாரு. ஸோ அந்த கற்பக வளத்துடன் கூடிய அந்த அமரலோகத்திற்கு தலைவராகவே இருக்கக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா முருகக்கடவுள். அதை வந்து கற்பக வனத்தை வந்து வளர்த்துட்டு வரவர் தான் இந்திரனே தவிர அதுக்கு வந்து தலைவராக இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னா முருகப்பெருமான் தான். முருகப்பெருமான் தான் இந்திரனுக்கு வந்து ஒரு பதவி கொடுத்து நீங்கள் போய் அந்த வேலையை பண்ணுங்கள், இங்கே இருக்கிற வேலையை வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படி சொல்லி அவர் அனுப்பி வச்சிருப்பார். அந்த கதையை நான் படிச்சிருப்போம். ஸோ அதோட மீனிங் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேநாயக அப்படிங்கிற வார்த்தைக்கு உண்டான அர்த்தம். அடுத்தது பார்த்திங்கன்னா சீரா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை வரும். இந்த திருப்புகழ் வந்து சீரா அப்படிங்கிற வார்த்தையோடு முடியுது. சீரா அப்படிங்கிற வார்த்தைக்கு தமிழ் பொருள் என்ன அப்படின்னா உடைவாள் அப்படின்னு அர்த்தம். இதில் உடைவாள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நான் வந்து இன்னொரு டாப்பிக்கில் சொல்கிறேன். இப்போதைக்கு சீரா அப்படிங்கிற வார்த்தைக்கு உண்டான தமிழ் பொருள் வந்து பார்த்திங்கன்னா உடைவாள் அப்படின்னு சொல்லிட்டு அருணகிரிநாதர் இந்த திருப்புகழை வந்து முடிக்கிறாரு. ஸோ இந்த சீரா அப்படிங்கிற வார்த்தையோட இன்னையோட திருப்புகழ் அந்த ஆனாத ஞான புத்தியை கொடுத்ததும் அப்படிங்கிற திருப்புகழ் முடியுது. இப்போ இந்த திருப்புகழோட கருத்துரை வந்து ரொம்ப முக்கியம். இந்த திருப்புகழை வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் பார்த்த வியூவர்ஸ்க்கு ஃபுல்லாக அந்த திருப்புகழை படிக்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இதோட கருத்துரை என்னென்னு. இருந்தாலும் நான் சொல்கிறேன். இந்த திருப்புகழை வந்து அருணகிரிநாதர் என்ன கருத்துரை சொல்கிறாருன்னா, சிவபெருமானை பார்த்து சிவகுமாரரே அசுரகுலகாரரே தேவா, நீங்கள் இந்த அடியேனுக்கு, இந்த இடத்துல அருணகிரிநாதர் வந்து அவரை அடியேன்னு சொல்கிறாரு. இந்த அடியேனுக்கு வந்து பார்த்திங்கன்னா செய்த நீங்கள் வந்து எனக்கு செஞ்ச திருவருளை நான் எப்போவுமே மறக்க மாட்டேன் அப்படின்னு வந்து அருணகிரிநாதர் முருகப்பெருமானுக்கு thanks சொல்கிற விதமாக அவரை புகழ்ந்து எனக்கு தகுதி கொடுத்தீங்க, அதுக்கு வந்து உங்களோட இதை வந்து நான் எப்போவுமே மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு நன்றி உணர்வை வந்து வெளிப்படுத்துறது தான் இந்த திருப்புகழுடைய மெயினான கருத்துரை.
அருணகிரிநாதர் பார்த்தீங்கன்னா நிறைய திருப்புகழை முருகப்பெருமான் வந்து அவருக்கு கொடுத்த பெரும் தகுதி, பெரும் புகழை கண்டு அவருக்கு நிறைய இடத்துல வந்து அவரை நான் மறக்க மாட்டேன் மறக்க மாட்டேன்னு சொல்லியிருப்பார். ஆனால் இன்றைக்கி திருப்புகழ் மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா அவர் முருகப்பெருமானுக்கு thanks சொல்கிறது, நன்றி கடனை வந்து அவர் வந்து திருப்புகழ் மூலிமா முருகப்பெருமானுக்கு சொல்கிறது தான் இந்த திருப்புகழோட கருத்துரை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த திருப்புகழை நிறைய நீங்கள் கற்றுட்டு இருந்திருப்பீங்க. நான் ஒவ்வொரு நாளும் திருப்புகழ் போடும்போது நீங்கள் திருப்புகழில் என்ன கற்றுக்குறீங்க, உங்களுக்கு எந்த விதமான வரிகள் பிடிக்கின்றது, அதுவும் என் திருப்புகழில் எந்த விதமான வார்த்தை உங்களுக்கு மிகவும் வந்து மனசை வந்து தொட்டுச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த திருப்புகழ் முடிஞ்சது. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை விட பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு திருப்புகழ் தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். சொல்லப்போனால் நாளைக்கு நான் டிஸ்கஸ் பண்ண போகிற திருப்புகழ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மிகவும் பிடித்த திருப்புகழ். இந்த இப்போ இருக்க ஜென்ரேஷனில் நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான திருப்புகழாக அது இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு திருப்புகழை வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லோரும் திருப்புகழ் மீனிங்கை தெரிஞ்சுட்டு படிங்க. மறக்காமல் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி வாயார படிங்க. மீனிங் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஆடியோ போடுறேன். ஸோ ஒவ்வொரு வரியும் நீங்கள் வந்து டி பிடிஎஃப் பார்க்கும்போது நீங்கள் ஆடியோ ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி அதுக்கான மீனிங்கை தெரிஞ்சுட்டு படிங்க. அப்போ நெக்ஸ்ட் டைம் அந்த திருப்புகழ் வந்து நீங்கள் பார்க்காம மற்றவங்களுக்கு விளக்கம் சொல்லலாம். பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து கேதர் பண்ணி முருகப்பெருமான் திரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கோங்க. மறக்காம என்னோடய வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே என்னோடய வீடியோ, நான் போடுற சேனல் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புகிறேன். அந்த நம்பிக்கையில் நான் டெய்லி திருப்புகழ் போட்டுட்ருக்கேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டு தான் இருக்கேன்னு நம்புகிறேன். ஸோ நான் சொல்கிற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா, இல்லை இன்னி உங்களுக்கு எந்த இடத்துல வந்து புரியணும் அப்படிங்கிறது நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து இன்னொரு திருப்புகழோட மீட் பண்ணலாம். Bye bye, thank you all my subscribers and viewers.